அன்பார்ந்த ரசிக பெருமக்களே, இந்த ராமாயணம் கடைசி பகுதியான லவகுசா எனும் நாடகத்தை எங்களுக்காக கற்றுக் கொடுத்த எங்களது வாத்தியார், எங்களது ஆசான், மதிப்பிற்குரிய அருமை ஐயா கொசூரை சேர்ந்த கண்ணுசாமி அவர்களுக்கு எங்கள் கலைக்குழுவின் சார்பாக இந்த புத்தாடையை எடுத்துக் கொடுத்து எங்களால் முடிந்த காணிக்கையை அவர்களுக்கு சமர்ப்பணம் செய்கின்றோம். ஐயா வாங்க. அந்த காளியம்மனின் அருளால் ஐயாவின் குடும்பமாகப்பட்டது பல்லாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும், வளர வேண்டும் என வாழ்த்துகிறோம். ஐயா வாங்க. இந்த நாடகத்தினை நீங்களும் கற்றுக்கொண்டு நடிங்கள். எங்களுக்கு ஊக்கமும் உற்சாகமும் கொடுத்த அருமை அண்ணார் கொசூரை சேர்ந்த ஹார்மோனிஸ்டுமாகிய திரு அர்ஜுனன் அண்ணா அவர்களுக்கு எங்களால் முடிந்த இந்த புத்தாடையை எடுத்து கொடுத்து காணிக்கையை அவர்களுக்கு வழங்குகின்றோம். வா, வரனால வா. அது மட்டுமல்லாமல் எங்களுக்கு என்னதான் ஒரு வாய் வார்த்தையாக சொல்லிக் கொடுத்தாலும் அதை ஒரு புத்தகத்தை பார்த்து எங்கள் அனைவருக்குமே நோட்டாக, அதாவது ஒவ்வொரு நோட்லையும் 100 பக்கம், 50 பக்கம், 60 பக்கம் இந்த மாதிரி எழுதி கொடுத்தாங்க. பாடம் வாயில சொல்றது கூட ஈஸி, ஆனா அது வந்து கஷ்டப்பட்டு எழுதுறது ரொம்ப கஷ்டம். ஒரு பேனாவில் 10 பேனா செலவு பண்ணி ஒரு நோட்ல எங்களுக்காக எழுதி கொடுத்தாரு அருமை அண்ணார் கெட்டுச்சாமி அண்ணார் அவர்களுக்கு எங்களால் முடிந்த காணிக்கை கொடுத்து இந்த புத்தாடை எடுத்து கொடுத்து வழங்குகின்றோம்.
அன்பையும் பண்பையும் பாசத்தையும் பரவாத அருமை சகோதரர்கள் என்னிடத்தில் வந்து அண்ணா ராமாயணம் நோட்டு வேணும்னு கேட்டார்கள். அர்ஜுன் கூட்டி கொடுத்தார்.
ஒரு வாரத்தில் எழுதி கொடுத்தேன். ஒரு வாரத்தில் எழுதி கொடுத்து, அண்ணா ஒரு நாளைக்கு வாருங்கள், எங்களுக்கு எப்படி இசை என்று தெரியாது என்று ஒரே ஒரு நாள் வந்தோம். நானும் அர்ஜுனன் என் அண்ணா கணிச்சாமி 3 பேர் வந்தோம். ஒரு நாள் மட்டும் வந்து சொல்லிக் கொடுத்து சென்று விட்டோம். அடுத்து ஒரு 10 நாள் 15 நாள் வரவில்லை. அவர்களுக்கு நாடகம் இருந்தது, எங்களுக்கும் வேலை இருந்தது, அதனால் வர முடியவில்லை. 2 நாள் மட்டும் இந்த நாடகத்தை சொல்லிக் கொடுத்தோம். இசை எப்படின்னு சொல்லிக் கொடுத்தோம். 2 நாள் மட்டும்தான் இந்த நாடகத்தை சொல்லிக் கொடுத்தோம். அவர்கள் நாடகத்தில் லைனில் போக நிற்க இந்த இசை கற்றுக்கொண்டு பாடினார்கள். இந்த நாடகத்தை இவ்வளவு தெளிவாக பாடினார்கள் என்றால் முதல் முறையாக நாங்கள் சொல்லிக் கொடுத்த வரையில் இவர்கள் தான் முதலிடம் என்று சொல்ல வேண்டும். ஆகையினால் 2 நாட்களில் சொல்லிக் கொடுத்து இவ்வளவு தூரம் முன்னேறுகிறது என்றால் அது பெரிய விஷயம்தான் என்று நான் நினைக்கின்றேன். யாரும் இதனால் வரலையும் ராமநாடகம் வந்து 6 மாதம் 1 வருஷம் ஆகும் பாடுவதற்காக. 2 நாளில் பாடத்தை படித்து முன்னேறி அரங்கிடம் வைத்திருக்கிறால் இந்த காளியம்மன் அருளால் தான் இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். இருந்தாலும் பரவாயில்லை, அவர்களுக்கும் இந்த ஊர் பொதுமக்களுக்கும் எங்களுடைய நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
எங்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் எல்லா நாடகமும் தெரிந்தவர்கள் இருந்தார்கள். ராமாயணம் என்றால் ஒரு பெரிய ஒரு பாரமாகும். இந்த பெரிய பாரத்தை இவர்கள் சுமந்து நாங்கள் சுமந்து கொள்கிறோம், எங்களால் தாங்கள் உதவோடு சுமந்து கொள்கிறோம் என்று எங்களுடைய வாக்குறுதி கொடுத்தார்கள். எனக்கும் ஒரு நம்பிக்கை, இவர்கள் எல்லா பேருமே ராமநாதம் படிக்கிறாங்க, இவங்களுக்கும் ஒரு கற்றுக் கொடுத்தா எப்படி எங்களோட ஆசையில சொன்னோம். எங்களுடைய வார்த்தையை அவர்கள் மனமாற ஏற்றுக்கொண்டு இந்த ராமாயணத்தை எப்படி பாட வேண்டும் எங்களுக்கு ஒன்றுமே புரியாது, தாங்கள் தான் இதை வழிகாட்ட வேண்டும் என்று மன்றாட்டினார்கள். கவலைப்பட வேண்டாம், நாங்கள் இருக்கின்றோம் என்று சொல்லி அவர்களுடைய வாக்குறுதி கொடுத்து இந்த ராமாயணத்தை முழுமையாக படித்து அவர் யாராருக்கு என்ன ஒரு வேஷ பொருத்தமோ அந்த பொருத்தை ஒவ்வொருவரும் நாங்கள் ஆள்களை தேர்ந்தெடுத்து அவர்களை எங்களால் முடிந்தவரை படிக்க வைத்தோம். அவர்கள் கிருஷ்ணன் சொல்ல போன 6 மாதம் ஆகும். ராமாயணம் அவ்வளோ சீக்கிரமாக யாரும் மனதில் பதியாது. இவர்கள் படித்தால் என்றால் உண்மையாலுமே அந்த முனையப்படும் இந்த காளியம்மன் துணைதான் அவர்களுக்கு என்று சொல்லி எங்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவித்திய அத்தனை உள்ளங்களுக்கு உங்களுடைய கலை குடும்ப சார்பும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இவங்க மேடையிலே சிரிப்பு நடிகையாக நடித்த அருமை தங்கை உமா அவர்களுக்கு உள்ளூர் கொத்துக்காரர் மற்றும் காளியம்மன் கோவில் பூசாரியார் அவர்கள் 100 ரூபாய் அன்பு காணிக்கையாக அளித்துள்ளார்கள்.
அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்திய ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம்.
இங்கே எங்களுடன் ராமருக்கு பணிவிடை செய்து வந்த அனுமார் அந்த வேடம் தரித்த அருமையானார் சக்திவேல் அவர்களுக்கும் உள்ளூரை சேர்ந்த கொத்துக்காரராகிய காளியம்மன் கோவில் பூசாரி செல்வராஜ் மாமா அவர்கள் 100 ரூபாய் அன்பு காணிக்கையாக அளித்துள்ளார்கள்.
எனக்கு அன்பளிப்பு அளித்த எனது அருமை மாமா திரு செல்வராஜ் அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அருமை மாப்பிள்ளை சக்தி அவர்களுக்கு செல்வராஜ் அவர்கள் 100 ரூபாய் அன்பு காணிக்கையாக அளித்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் எங்களுக்கு விடியும் வரையிலே பக்கமேளங்கள் மிகவும் அருமையாக அமைத்து தந்த அருமையானார் வடக்கு பாளையத்தை சேர்ந்த மிருதங்கஸ்ட் செல்வம் அவர்களுக்கும் அருமை தம்பி அருண்குமார் மற்றும் சந்திரசேகர் அவர்களுக்கும் அருமையானார் அர்ஜுனன் அவர்களுக்கும் தலா 100 ரூபாய் உள்ளூரை சேர்ந்த கொத்துக்காரர் காளியம்மன் கோவில் பூசாரி செல்வராஜ் அவர்கள் வழங்கியுள்ளார்கள்.
எங்களுக்கு அன்பு கொடுத்து பொருட்படுத்திய உள்ளூரை சேர்ந்த காளியம்மன் பூசாரி செல்வராஜ் ஐயா அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் எங்களுடைய கலை குடும்பத்தின் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஹலோ. இசைக்குழுவினை பாராட்டி அன்பளிப்பளித்த அண்ணன் அவர்களுக்கு எங்கள் சார்பிலும் மற்றும் நாங்கள் சார்ந்த நாடக கலைக்குழுவின் சார்பிலும் மனமார்ந்த நன்றி.
எனது கலைப்பணியை பாராட்டி குரும்பப்பட்டியைச் சேர்ந்த காளியம்மன் கோவில் பூசாரி மாமா அவர்கள் எனக்காக 100 செல்வங்களை வாழை வழங்கியுள்ளார். அவரது குடும்பம் மாவட்டத்தில் பட்டு பெருகி பால்பானை தொங்கி எந்த முகம் போனாலும் தங்க முகம் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்து வருகிறோம்.
இந்த நாடகத்தை வைக்க வேண்டும் என்று மிகவும் அரும்பாடுபட்ட அருமை மாமா செல்வராஜ் அவர்களுக்கு மீண்டும் எங்களுடைய சார்பாகவும் எங்கள் நாடக கலைக்குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் எங்களுக்காக விடியும் வரை ஒலி ஒளி சிறப்பாக அமைத்து கொடுத்த சத்யா ஆடியோஸ் உரிமையாளர் சரவணன் அவர்களுக்கும் எங்களுடைய சார்பாகவும் எங்கள் நாடக கலைக்குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இத்தோடு எங்கள் நாடகத்தினை முடித்துக் கொள்கிறோம். மீண்டும் அடுத்த முறை சந்திப்போம் என்று பிரியா விடைபெறுகிறோம். அன்பென்னும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையென்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பென்னும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், ஆசையென்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்.
மனம் உருகிடவே பாடி
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன், ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மணமாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா,
திருப்பதி மலை வாழும்
வெங்கடேசா. நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, நடத்ததை மறைத்திடுவாய் கோவிந்தா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை மறைத்திடுவாய் கோவிந்தா.
உரைத்தது கீதை என்னும் தத்துவமே,
உரைத்தது கீதை என்னும் தத்துவமே,
அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் நிச்சயமே.
அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் நிச்சயமே.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருமகள் மணநாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும்
வெங்கடேசா,
வெங்கடேசா, வெங்கடேசா.
எங்களுடன் சரிக்கு சரியாக பணிபுரிந்த நாடக நடிகர்கள் அனைவருக்குமே எங்களுடைய சார்பாகவும் நாடக கலைஞர்கள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அது மட்டுமல்லாமல் அன்பிற்குரிய ரசிக பெருமக்களே, இன்றைய தினம் இவர்கள் மேடையிலே கோயிலுக்கு முன்பதாக உள்ள வண்ண சிங்கார கலையரங்கத்திலே மகாபாரதத்தில் ஒரு பகுதியாகிய அர்ஜுனன் தமசு ஏலகனின் கனவு என்று சொல்லப்பட்ட பாசுபத அஸ்திரம் எனும் நாடகமாகப்பட்டது அது விமர்சையாக நடைபெற உள்ளதால் இந்த நாடகத்தை எப்படி கண்டுகளித்தீர்களோ அது போலவே இந்த பாசுபதம் நாடகத்தையும் கண்டுகளிக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு பிரியா விடைபெறுகிறோம். மீண்டும் அடுத்த வருடம் இதேபோல் வேறொரு நாடகத்திலே சந்திப்போம் என்பதை கூறிக்கொண்டு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் ஊர் பொதுமக்களுக்கு சார்பாக.